வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டானது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ. இந்த ரெமடி வந்து ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப பேர், அதாவது சொல்லப்போனாக்கா நூற்றில் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் பேர் இந்த ரெமடி எனக்கு வேணும், இதுக்கு ஒரு ரெமடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிம்பிளாக இருக்கணும், நாங்களே செஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தனால இந்த ரெமடி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ரெமடி. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஆண்குறியுடைய நீளம் நல்லா இருக்குது, ஆனால் அகலம் குறைவாக இருக்குது, குச்சி மாதிரி சின்னதாக இருக்குது, அதாவது அதனுடைய அகலம் இவ்வளோ அகலமாக இல்லாமல் சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ரெமடியை. இதை நீங்களே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களே பண்ணலாம். சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாள், அதாவது ரெண்டு மண்டலம் தொண்ணூறு நாள் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா அதனுடைய அளவு நல்லா கனப்படும். ஆனால் ரொம்ப ஒல்லியாக இருக்குது, குச்சி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ரத்த ஓட்டம் அதிகரித்து நல்லா கனமாக இருக்கும். சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எந்த ஒரு மருந்துக்கும் அடிப்படை மருந்து அஸ்வகந்தா. ஸோ அஸ்வகந்தா வந்து சுத்தமான அஸ்வகந்தா இருக்கணும். அதாவது வெறும் அஸ்வகந்தா அப்படியே பவுட்ரு பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா அதனுடைய தன்மை வந்து வீரியம் குறைவாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒவ்வொரு மூலிகை மருந்துகளுக்கும் ஒவ்வொரு வகையான க்ளீனிங் ப்ராசஸ்ன்னு இருக்குது. இப்போ எப்படி இஞ்ச தோல் நீக்கி சாப்பிடணும்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த அஸ்வகந்தாவை பாலில் அவிச்சு அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கும் போது வீரியம் அதிகம். ஸோ அதனுடைய அவுட்புட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் அஸ்வகந்தா இருக்குது அப்படின்னாக்கா அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, ரிசல்ட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பேசிக் வந்து அஸ்வகந்தா ஐம்பது கிராம் அஸ்வகந்தா அஸ்வகந்தா ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவதாக வரக்கூடிய இன்க்ரீடியன்ட் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்டு. இந்த இன்க்ரீடியன்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ மூணு கிராம் அளவுக்கு, ரொம்ப சுத்தமான ஒரிஜினல் குங்குமப்பூ மூணு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அஸ்வகந்தா, மூணு கிராம் அளவுக்கு குங்குமப்பூ, பத்து கிராம் அளவுக்கு பத்து கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம் கருஞ்சீரகம் சுத்தமான கருஞ்சீரகம் எடுத்து அதை இதில் பத்து கிராம் அளவுக்கு எடுத்து அதை பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அஸ்வகந்தா பவுடர் பண்ணது. இது வந்து நம்ம குங்குமப்பூ அப்படியே மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இந்த அஸ்வகந்தாவோடய சேர்த்து பவுடர் பண்ணிங்கனாக்கா அதுவும் பவுடர் ஆயிரும். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமானது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு, அதாவது ஜிஞ்சர், அதாவது ட்ரை ஜிஞ்சர், அதாவது சுக்கு, சுக்குன்னு சொல்லக்கூடிய ட்ரை ஜிஞ்சர். இந்த சுக்கு வந்து முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக உள்ளது, மண்ணுன்னு இல்லாமல் எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக உள்ளது முப்பது கிராம் அளவுக்கு சுக்கு. வால்நட் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த வால்நட்லாம் வந்து ரத்தத்தை அதிகப்படியாக நல்லா சுழற்சி பண்ணுறதுக்கும் ரத்தம் அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கும் வேலை செய்யும். வால்நட் நூறு கிராம் எடுத்துக்கலாம். குறைவாக இருந்தாலும் ஐம்பது கிராம், சம அளவு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா நூறு கிராம் எடுத்துக்கோங்க.
ஜாதி பத்திரி, ஜாதி பத்திரி முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜாதி பத்திரிக்கு ஒரு கிளீனிங் ப்ராசஸ் இருக்குது. ஸோ ஜாதி பத்திரி நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதி பத்திரி முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு வந்து முப்பது கிராம் வந்து என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னாக்கா வெண்பூசணி விதை. பூசணி விதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது எந்த விதையாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் வெண்பூசணி விதையாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இந்த வெண்பூசணி விதை முப்பது கிராமும் ஐம்பது கிராம் கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்பூசணி விதை எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பவுடர் பண்ணி நம்ம வந்து இப்போ என்ன செய்யணும்னா அப்படியே பவுடராகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தேனோட கலந்து லேகியமாக ஒரு உருண்டை அளவுக்கு, இந்த மீடியம் சைஸ் உருண்டை அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு விதம், இல்லாட்டினா ஒரு நாளைக்கு ரெண்டு விதம். வயது அதிகமாக இருக்குன்னாக்கா ரெண்டு வேளை, வயது குறைவாக இருக்குன்னா ஒரு வேளை. தொண்ணூறு நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுடைய ஆண்குறியுடைய பருமன் நல்லா அகலமாக தடிமனாக இருக்கிறதுக்கு இந்த ரத்த ஓட்டம் அதிகரித்து, ரத்தமும் அதிகரித்து, ரத்த ஓட்டம் அதிகரித்து அவனுடைய தன்மை நல்லா கனமான அளவுக்கு வரும். இந்த ரெமடி நான் ஏற்கனவே நம்ம ஃபாலோயர்களுக்கு தெரியும். மருந்து வந்து வாங்கினவங்களுக்கு ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்களே ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு, நிறைய பேர் கொடுத்து சக்ஸஸ் ஆன ஒரு ரெமடி தான் இது. பேசிக்கு, பட் காம்பினேஷன் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. பேசிக்காக வேணும், நானே செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறனால ஒரு ஏழு எட்டு காம்பினேஷன்லேயே நம்ம இந்த ரெமடி எடுத்து கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.